ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
போராட்டங்கள் தோற்றதில்லை.
போராட்டங்கள் தோற்றதில்லை.
வெல்லட்டும், வெல்லட்டும். போராட்டங்கள் வெல்லட்டும்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் சிபிஐ மாவட்ட செயலாளர் அண்ணன் எஸ் இசக்கிமுத்து அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற தோழர் நாகராஜன் அவர்களே, தோழர் அனில்குமார் அவர்களே, தோழர் சொக்கலிங்கம் அவர்களே, தோழர் எஸ் கே கங்கா அவர்களே, தோழர் கல்யாண சுந்தரம் அவர்களே, தோழர் ஜி அசோகன் அவர்களே, தோழர் சுப்பையா அவர்களே, சூரியகுமார் அவர்களே, தோழர் அண்ணாதுரை அவர்களே, தோழர் வி அருள்குமார் அவர்களே, துவக்குவரை நல்கியிருக்கின்ற தோழர் சுபாஷ் சந்திரபோஸ் மாவட்ட பொருளாளர் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சி ஊடக பிரிவு செயலாளர் அண்ணன் யுவன்ராஜன் அவர்களே, தோழர் பேராசிரியர் சுந்தரம் அவர்களே, முடித்து வைத்து உரையாற்ற இருக்கின்ற தோழர் இசக்கிமுத்து மாவட்ட குழு உறுப்பினர் அவர்களே, உங்கள் யாவருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாகவும் இதில் இருக்கின்ற வியாபார குடி பெருமக்களே, பொதுமக்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நான் இந்த கொடி கட்டியிருப்பதை பார்த்து என்னுடைய தோழர் விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து வந்திருக்கின்ற ராஜன் அவர்களிடத்திலே கேட்டேன், என்ன என்ன ஆர்ப்பாட்டம் எல்லாம் வந்தார் என்று. அப்பதான் சொன்னாரு, ரோடு சீரமைக்க வலியுறுத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க கம்யூனிஸ்ட் கட்சி சார்பா அப்படின்னா. இது மக்கள் பிரச்சனை எங்கு நடந்தாலும் இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்தவர்கள். அங்கு பெரிய கூட்டத்தை எதிர்பார்த்து நிற்பவர்கள் அல்ல, ஒற்றை மனிதராக இருந்தாலும் ஒற்றை குரல் கொடுத்து அந்த இடத்திலே சரி செய்யும் வரை அந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்தவர்கள். நாங்கள் யதார்த்தமாக வந்தவர்கள். ஆனால் நேற்று இந்த மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கடை கடையாக சென்று, வீதி வீதியாக சென்று மக்களை சந்தித்து இந்த போராட்டத்திற்கு அழைப்பு கொடுத்து, திருமண அழைப்புதல் அவன் சொல்வது போல் திருமண அழைப்பு அவர்கள் வீட்டு விசேஷத்திற்கு அழைத்தது போல தன்னுடைய மக்கள் பிரச்சனைக்காக உங்களை அழைத்த பொழுது அனைவரும் கலந்து கொள்ளாமல் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்காக, எங்களுடைய பிரச்சனைக்காக, நம்முடைய பிரச்சனைக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருப்போம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஆக்கிரமிப்புகளை அகற்ற துடித்துக் கொண்டிருக்கின்ற நிர்வாகம் புழுதி பறக்கின்றது. ஒவ்வொரு துணிக்கடை மற்ற கடைகளெல்லாம் பார்க்கின்ற
இங்கே இந்த கோரிக்கைகளை விளக்கி பேசுவதற்காக வருகை தந்திருக்கின்ற அன்புக்குரிய பேராசிரியர் சுந்தரம் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற நைனா
ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.